ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி தரவே சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னிடம் மிக முக்கியமான விஷயத்தை கூறவே உன் அப்பா நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய பிரச்சனையை நினைத்து நினைத்து உன்னுடைய நிம்மதியை நீ குறைத்து கொண்டிருக்கின்றாய். நீ எதை நினைத்தும் கவலைப்பட தேவையில்லை, கலங்கவும் தேவையில்லை. நீ என்ன நினைக்கின்றாயோ அதுதான் நடக்கும் தங்கமே. அதை நான் தான் நடத்தி வைக்கப் போகின்றேன் என்பதை மட்டும் உன்னுடைய நினைவில் வைத்துக்கொள் தங்கமே. நீ ஒரு இடத்திற்கு செல்லும் முன்பு நான் அங்கே உனக்காக காத்து கொண்டிருப்பேன். என்னுடைய கருணை பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டுவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. யார் உன்னை கண்ணீர் சிந்தவிட்டாலும் அதை பற்றி நீ கவலை கொள்ளாதே. உன் கண்ணீரை துடைக்க உன் அப்பாவான நான் இருக்கின்றேன். நாளை நம்பிக்கையோடு செயல்படு. நீ செய்யும் அனைத்து சுபகாரியங்களும் வெற்றி பெறப்போகின்றது. உன்னுடன் இருக்கின்ற நான் வெற்றிகரமான பாதையில் உன்னை அழைத்து செல்ல போகின்றேன். என்னிடம் நீ வைக்கும் பிரார்த்தனைக்காக உணவு உண்ணாமல் விரதம் என்னும் பெயரில் உன்னையே நீ ஏன் அடிக்கடி வருத்திக் கொள்கின்றாய்? என்னை வணங்குபவர்கள் முழு மனதுடன் என்னை ஒரு நிமிடம் நினைத்தாலே போதுமானது. அனைவருடைய பிரார்த்தனைக்கும் நான் நிச்சயமாக பதிலளிப்பேன். நீ ஏன் தங்கமே எல்லாம் உன் தலையில் வைத்துக் கொண்டு இருக்கின்றாய்? உன் அப்பாவான நான் உன்னுடைய வலிகளை தாங்க மாட்டேனா? நீ அழும்பொழுது என் மனம் துடிக்கின்ற துடிப்பை என்னால் என்ன வார்த்தையில் உன்னிடம் சொல்வது என்று தெரியவில்லை. உன் மன வலி என உன் உடலில் ஏற்படும் அனைத்து வலிகளையும் நீ என்னிடம் சொல்லி எனக்கும் அதை தாங்கும் பலத்தை தாருங்கள் அப்பா என்று கேட்கின்றாய். உன் வலியை நான் தாங்க மாட்டேனா தங்கமே? உன் கண்ணீரை காணும் பொழுது அதனால் எனக்கு மிகப்பெரிய வலியே ஏற்படுகின்றது. உங்கள் பெயர் சொல்லி என்னால் எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலைகளையும் தாங்க முடியும் என்று நீ என்னிடம் கூறும் பொழுது நான் உனக்கு எப்படி உதவி செய்யாமல் இருப்பேன் தங்கமே? வலி தாங்காமல் சில நேரம் நீ கதறும் பொழுது என் மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதில் இருந்து வருவதல்ல. அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டு நீ என் முன் நிற்கும் பொழுது என் மனம் உன்னை எண்ணி கலங்குகின்றது. என் பிள்ளையை இப்படி விதியால் படும் அவஸ்தை என என் முன் இப்படி நிற்க வைக்கிறதே என்று இப்பொழுது சொல்கின்றேன். நீ ஒரு நாளும் துவண்டு போக மாட்டாய் தங்கமே. என்ன கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து பறந்து வானமாய் மேலோங்கி நிற்பாய். எப்பொழுதும் உன்னுடைய அன்பான அப்பா உன் அருகிலேயே இருப்பேன். யோக சக்தியான என்னுடைய விபூதி உன் நெற்றியில் இருக்கும் வரை உன்னை எந்த கெடுதலும் நெருங்க முடியாது. நீ எதை நினைத்தும் கவலைப்பட தேவையில்லை. உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது தங்கமே. இன்னும் எத்தனை நாட்கள் இந்த நரக வேதனை என்று நீ கதறும் உன் மனக்குமுறலை நான் உணராமல் இருப்பேனா தங்கமே? இல்லை, உன் கர்மாவின் தீவிரத்தை நான் குறைத்து விட்டேன். அது முடிய இன்னும் சிறிது காலமே உள்ளது. அதுவரை என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. காலம் கனியும். அதுவரை கொஞ்சம் பொறு தங்கமே. நாளையே உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகின்றது. உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை என்று தவறான எந்த ஒரு முடிவுகளையும் நீ எடுக்க நினைக்காதே தங்கமே. உனக்கு இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன், நான் நடத்தி வைப்பேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.